திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே கள்ளிக்குடி பகுதியில் தனியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இப்பள்ளியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு நான்கரை வயது சிறுமிக்கு பள்ளியில் படிக்கும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவன் பாலியல் சீண்டல் அளித்ததாக புகார் எழுந்தது. புகாரின் அடிப்படையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு மாணவனை காவல்துறையினர் கைது செய்தனர். இந்நிலையில் பள்ளி நிர்வாகத்தின் நிர்வாக அதிகாரத்தை ரத்து செய்ய கோரியும் பெண் குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் தனியார் பள்ளி முன்பு வளரும் தமிழகம் கட்சி மற்றும் தேமுதிக கட்சியினர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர், பாரதிய ஜனதா கட்சியினர் உள்ளிட்ட ஏராளமான கட்சியினர் தொடர்ந்து பள்ளி முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக இன்று பள்ளி விடுமுறை விடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஆய்வு செய், ஆய்வு செய், தமிழக அரசு கல்வித்துறை ஆய்வு செய், ஆய்வு செய். தமிழக
தேசிய முற்போக்கு திராவிட கழகம் பள்ளி மேலாளரை பள்ளி மேலாளரை பள்ளி மேலாளரை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கண்டன ஆர்ப்பாட்டம்.
நன்றாக படிக்க வேண்டும், பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை, சிறிய குழந்தைகளை மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கு அனுப்புகிறார்கள். ஆனால் இங்கு இருக்கின்ற இந்த பகுதியில் இருக்கின்ற பாம் மெட்ரிகுலேஷன் பள்ளி என்ன செய்தது என்றால்,
இந்த பள்ளியினுடைய சீர்கேடு இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே இருக்கிறது. கடந்த எட்டாம் தேதி இந்த பள்ளியிலே நான்காம் நான்காம் வகுப்பு படிக்கின்ற ஒரு மாணவி.
பாஜக செய்யும் ஆர்ப்பாட்டம், போராட்டம், இது போராட்டம், பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கான போராட்டம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், பாம் பள்ளி சீர்கேட்டை கண்டிக்கிறோம். தமிழக அரசு, தமிழக
திமுக அரசு, திமுக அரசு,
திமுக அரசு, திமுக அரசு,
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு,
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், பாம் பள்ளி சீர்கேட்டை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. திமுக அரசு, திமுக அரசு,
திமுக அரசு, திமுக அரசு,
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு,
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு,
துணை போகாதே, துணை போகாதே.
தமிழக அரசு, தரம் கெட்ட அரசு, துணை போகாதே, துணை போகாதே.
தமிழக அரசு, தமிழக அரசு, பாம் பள்ளி நிர்வாகம் மீது, பாம் பள்ளி நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை, நடவடிக்கை.
நடவடிக்கை நடவடிக்கை. பாவம் பள்ளி தாளாளர் மீது, பாவம் பள்ளி தாளாளர் மீது நடவடிக்கை நடவடிக்கை. பள்ளிக்கூடத்தின் நிர்வாகிக்கு, பள்ளிக்கூடத்தின் நிர்வாகிக்கு சாதகமாக செயல்படும் மாவட்ட தமிழக அரசு, தமிழக அரசு, பாவம் பள்ளி நிர்வாகம் மீது, பாவம் பள்ளி நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை நடவடிக்கை. பாதுகாத்திரு, மாணவிகளை பாதுகாத்திரு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தனியார் பள்ளி.